எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் பிரதமர் பிரான்சுவா பைரோவின் அரசாங்கம் கவிழ்ந்துள்ளது. பிரான்சுவா பைரோவின் பிரதமர் பதவி பறிபோகும் நிலையில் புதிய பிரதமரை நியமிக்க வேண்டிய நிலைக்கு நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தள்ளப்பட்டுள்ளார். பிரதமர் பிரான்சுவா பைரோ 40 பில்லியன் யூரோவை மீதப்படுத்தும் விதமாக கடுமையான நிதிநிலை அறிக்கையை முன்மொழிந்துள்ளார். பிரான்சில் தற்போதைய அரசியல் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ புதிய பிரதமரை நியமிக்க வேண்டும் அல்லது நாடாளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தலை அறிவிக்க வேண்டும் என்று மரின் லூபென் அறைகூவல் விடுத்துள்ளார். பிரதமர் உடனடியாக குடியரசுத் தலைவரிடம் தனது ராஜினாமாவை சமர்ப்பிக்க வேண்டும். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, 155 ரோது பரி, பொபினி.
பிரதமர் பிரான்சுவா பைரோவின் அரசாங்கம் கவிழ்ந்துள்ளது. France நாடாளுமன்றத்தில் மேக்ரோனின் பெரும்பான்மை அற்ற அரசியல் கட்சிகளின் கூட்டணி ஆட்சி தொடர்ச்சியாக ஆட்டம் கண்டு வருகின்றது. நாட்டின் வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கும் வேளையில் அரசாங்கம் கவிழ்கிறது. முன்னாள் பிரதமர்கள் கப்ரியேல் அத்தால், மிஷேல் பேனியே அரசாங்கங்கள் கவிழ்ந்தமை போன்று தற்பொழுது பிரான்சுவா பைரோவின் அரசாங்கமும் கவிழ்ந்துள்ளது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் பிரான்சுவா பைரோ அரசாங்கம் தோல்வியுற்றதை அடுத்தே அவரது அரசாங்கம் கவிழ்ந்திருக்கின்றது. பிரதமர் பிரான்சுவா பைரோவின் அரசாங்கம் அரசியலமைப்பின் 49.1 பிரிவை பயன்படுத்தி தானே முன்வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பை கோரிய பைரோ இந்த அரசியல் விளையாட்டில் தோல்வியை தழுவியிருக்கிறார். வாக்கெடுப்பில் பிரான்சுவா பைரோ அரசாங்கத்திற்கு ஆதரவாக 194 வாக்குகளும் எதிராக 364 வாக்குகளும் பதிவாகின. 15 உறுப்பினர்கள் பிரசன்னமாகவில்லை. இதில் ஆளும் தரப்பை சேர்ந்த சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிராக வாக்களித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் 5வது குடியரசு வரலாற்றில் ஒரு பிரதமர் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்தமை இதுவே முதல் முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. France நாட்டில் பெரும் அரசியல் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. பிரான்சுவா பைரோவின் பிரதமர் பதவி பறிபோகும் நிலையில் புதிய பிரதமரை நியமிக்க வேண்டிய நிலைக்கு நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தள்ளப்பட்டுள்ளார். செப்டம்பர் 8ஆம் தேதி நடைபெற்ற பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பைரோவின் நம்பிக்கை தீர்மான வாக்கெடுப்பில் அவர் தோல்வியடைந்த நிலையில் நாட்டுக்கு புதிய பிரதமர் எதிர்பார்க்கப்படுகின்றார். பிரான்சுவா பைரோவில் தற்போதைய பதவியை 2024 டிசம்பரில் ஏற்றார். இவர் தற்பொழுது நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்ததால் எமனுவல் மேக்ரோ புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலைக்கு உள்ளாகியிருக்கிறார். பிரான்சின் மேக்ரோ அரசு 2 ஆண்டுகளுக்குள் 5வது பிரதமரை மாற்றும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பிரான்சுவா பைரோ நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்ததால் பிரான்சின் பொருளாதாரம் மேலும் சிக்கலடையும் நிலை உள்ளது. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகலாம் என அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். பிரதமர் பிரான்சுவா பைரோ 40 பில்லியன் யூரோவை மீதப்படுத்தும் விதமாக கடுமையான நிதிநிலை அறிக்கையை முன்மொழிந்துள்ளார். இதில் ஆண்டுக்கு 2 பொது விடுமுறைகளை ரத்து செய்வதும் அடங்கும். நாடாளுமன்றத்தில் ஏற்பட்டுள்ள முடக்கம் தீர்க்கப்படாவிட்டால் பொருளாதார நெருக்கடி மற்றும் பொதுமக்கள் கலவரங்கள் ஏற்படலாம். கடந்த 2 ஆண்டுகளில் 4 பிரதமர்கள் மாறியுள்ளனர். பைரோவும் பதவி விலகும் பட்சத்தில் 5வது பிரதமர் நியமிக்கப்படலாம். தற்பொழுது நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு பொதுமக்கள் எதிர்ப்பு அதிகரிக்கும் அபாயம் உள்ளது.
74 வயதான பிரான்சுவா பைரோ அரசியல் அனுபவம் வாய்ந்தவர். ஆனால் அவரது வரவு செலவு திட்டம் பொதுமக்களிடையே எதிர்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவு இல்லாததால் மேக்ரோனின் அரசாங்கம் நிலையற்றிருக்கின்றது. இந்த நிலை பிரான்சின் அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமையை மேலும் சிக்கலாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க கேபி பாலா பேசுறேன். என்னடா அவன் எங்கேயும் வந்துட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? எங்கன்னு தெரியுமா? பிரான்ஸுக்கு தான் வரேன். நம்மளுடைய ஒமேகா ப்ரொடக்ஷன் பெருமையுடன் வழங்கும் ஆடல் பாடலும் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு ஸ்டார் நைட் நிகழ்ச்சி நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு தான் நான் வந்து வருகின்ற செப்டம்பர் 14ஆம் தேதி வரேன். நீங்க எல்லாரும் வந்துருங்க. உங்க எல்லாரையும் பாக்குறதுல ரொம்ப ஆவலா இருக்கிறேன். கீழே இருக்கிற வென்யூல டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. மறக்காம உங்க எல்லாரையும் பாக்குறதுல ரொம்ப ஆவலா இருக்கிறேன், ரொம்ப ஆவலா இருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்ச நிறைய சூப்பர் சிங்கர்ஸ் வராங்க. அது மட்டும் இல்லாம சோனியா வராங்க, பாலாஜி வராங்க, ரகு மாஸ்டர் டான்ஸ் வராரு, ஸ்ரீதர் சேனா வராரு, பிரியா ஜெர்சன், அப்புறம் வந்து ஜான் ஜெரோம்னு சும்மா எல்லாருமே வராங்க. கூடவே ஜீவிதா வராங்க. நானும் வரேன். மறக்காம நீங்க எல்லாரும் வந்துருங்க. இதை வந்து யார் சூப்பரான பேண்ட் வந்து வாசிக்க போறாங்கன்னா Isaipriyan super king music band தான் வந்து வாசிக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஜாலியா இருக்க போது, செமையா இருக்க போது. பானு ஆக்டர் பேட் எல்லாமே இருக்கிறாங்க. நான் வந்துடுறேன், நீங்க எல்லாரும் வந்துருங்க. நான் ஏர்போர்ட்ல ஏற போறேன். மறக்காம நீங்களும் வந்துருங்க. செப்டம்பர் 14 நம்ம பிரான்ஸ்ல சந்திப்போம். கீழே இருக்க வென்யூல. Thank you, love you.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் தற்போதைய அரசியல் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. செப்டம்பர் 8ஆம் தேதி அன்று பிரான்ஸ் நாட்டின் நாடாளுமன்றத்தில் பிரதமர் பிரான்சுவா பைரோவின் அரசாங்கத்திற்கு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றது. இந்த வாக்கெடுப்பில் பைரோ தோல்வியடைந்துள்ளதால் அவரது பதவி முடிவுக்கு வரும் நிலையில் மேலும் பிரான்ஸ் மீண்டும் அரசியல் நெருக்கடியில் சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பைரு தங்கள் அரசாங்கத்தின் நிதி திட்டத்திற்கு ஆதரவு பெறுவதற்காக நம்பிக்கை வாக்கெடுப்பை அறிவித்திருந்தார். ஆனால் நாடாளுமன்றத்தில் அவருக்கு போதுமான ஆதரவு கிடைக்கவில்லை. எதிர்க்கட்சிகள், குறிப்பாக மரின் லுபென்னின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் பைருவின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. சோசலிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, சுற்றுச்சூழல் கட்சி, இடதுசாரி கட்சிகள் அனைத்தும் பைருவுக்கு எதிராக வாக்களித்துள்ளன. இதனால் பைருவின் அரசாங்கம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ புதிய பிரதமரை நியமிக்க வேண்டும் அல்லது நாடாளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தலை அறிவிக்க வேண்டும் என பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லூபன் அறைகூவல் விடுத்துள்ளார். பைரோ நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்ததால் குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தல் நடத்த வேண்டும் என மரின் லுபென் வலியுறுத்தியுள்ளார். பிரான்சின் பொருளாதாரம் மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றது. பொருளாதார நெருக்கடியால் பைரோவின் நிதி திட்டம் என்பது பொதுமக்களிடம் பெரும் எதிர்ப்பை சந்தித்துள்ளது. இதனால் பிரான்சில் பொருளாதார மற்றும் சமூக நெருக்கடி மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது. France ஐரோப்பாவின் நோயாளி என குற்றம் சாட்டியுள்ள மரின் லுபென் மேக்ரோனின் கொள்கைகள் நாட்டை மேலும் பின்தங்கிய நிலைக்கு கொண்டு சென்றுள்ளன என்றும் தனது கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். மேக்ரோனின் கொள்கைகள் நாட்டை மேலும் சீர்குலைக்கின்றன. புதிய தேர்தல் மூலமே பிரான்சின் எதிர்காலம் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்றும் மரின் லுபென் வலியுறுத்தியுள்ளார்.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரதமர் பைரோ உடனடியாக குடியரசுத் தலைவரிடம் தனது ராஜினாமாவை சமர்ப்பிக்க வேண்டும். இது ஒரு கட்டாய விதி என்பதால் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ இந்த ராஜினாமாவை நிராகரிக்க முடியாது. இருப்பினும் புதிய பிரதமர் நியமிக்கப்படும் வரை தற்போதைய அரசாங்கத்தை அன்றாட நிர்வாக காரியங்களை கவனிக்க சொல்லி அவரால் பணிக்க முடியும். மேக்ரோனின் மாபெரும் சவால் அடுத்த பிரதமரை நியமிப்பதாகும். அனைவரின் பார்வையும் இப்பொழுது எலிசே மாளிகை மீதுதான் அமைந்திருக்கிறது. புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்கும் கடினமான பணி மேக்ரோனுக்கு இப்பொழுது காத்திருக்கின்றது. பல கட்சிகளும் பிரதமர் பதவியை குறிவைப்பதால் அரசியல் பேரம் தீவிரமடைந்துள்ளது. இதேவேளை சோசலிஸ்ட் கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபோர் பிரதமர் பதவியை ஏற்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஆனால் இடதுசாரி அரசாங்கத்தை ஏற்க முடியாது என்று வலதுசாரி குடியரசுக் கட்சி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அந்த கட்சியின் புருனோ ருத்தையோ பிரதமர் பதவிக்கு ஆசைப்படுகின்றார். இவரது கடுமையான வலதுசாரி கொள்கைகள் தீவிர வலதுசாரியான தேசிய ஒருமைப்பாட்டு கட்சிக்கு ஏற்புடையதாக இருக்கலாம். தங்களது கொள்கைகளை நடைமுறைப்படுத்தும் ஒருவரையே தீவிர வலதுசாரிகளான மரின் லுபென்னின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் பிரதமராக விரும்புகிறது. அவர்கள் ஜோதா பாதல்லாவை முன்னிறுத்தினாலும் பிரான்சின் நலன்களை காக்கும் எந்தவொரு பிரதமரையும் ஆதரிக்க தயார் என்றும், இல்லையெனில் அடுத்த அரசையும் கவிழ்ப்போம் என்றும் சூசகமாக தெரிவித்துள்ளனர். பிரான்சின் புதிய பிரதமரை நியமிக்க மேக்ரோனுக்கு காலக்கெடு எதுவும் இல்லை என்றாலும் அக்டோபர் முதல் வாரத்துக்குள் நாட்டின் நிதி அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். எனவே அவரால் அதிக காலம் தாமதிக்க முடியாது. இந்த அரசியல் முட்டுக்கட்டையை உடைக்க மேக்ரோனிடம் இரண்டு வழிகள்தான் இருப்பதாக கருத்துக்கள் வெளியாகியிருக்கின்றன.
நாடாளுமன்றத்தை கலைப்பது, தானே ராஜினாமா செய்வது. ஆனால் தற்போதைக்கு இந்த இரண்டு யோசனைகளையும் அவர் நிராகரித்திருக்கிறார். எனவே அடுத்த சில நாட்கள் அல்லது வாரங்களில் France அரசியலில் பரபரப்பான திருப்பங்களும் புதிய கூட்டணிகளும் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080.